இன்றைக்கி வத்த குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் சுட்டதும் கறி வடகத்தை தாளிக்கணும். நம்ம சேனலில் இந்த கறி வடகம் இருக்குது, பார்த்து கற்றுங்க. கொஞ்சம் மணத்தக்காளி வத்தல், கொஞ்சம் கொத்தரங்காய் வத்தல், எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்துருச்சு. பூண்டு பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம். மிதமான தீவியில் வச்சு நல்லா பூண்டை நல்லா செவக்கிற வரைக்கும் வதக்கணும். இப்போ குழம்புக்கு தேவையான சாம்பார் தூள் இதை நல்லா வதக்கிடணும். இந்த எண்ணெயிலேயே கறியிடாமல் சிம்மில் வச்சு வதக்கிடுங்க. இந்த புளியை கரைச்சி ஊற்றணும். நாங்கள் வந்து புளியிலேயே உப்பு ஊற வச்சுருக்கோம். அதனால் உப்பு நீங்கள் உப்பு முன்னாடி போடலைன்னா இப்போ போட்டுருங்க. இந்த கொதி வந்துருச்சு. இப்போ மூடி வச்சு நல்லா சுண்டுற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். நல்லா வத்த குழம்பு சுண்டி வந்துருச்சு. ஒரு ஒரு துண்டு வெல்லம் போடணும். வெல்லம் கரைஞ்சதும் இறக்கிட வேண்டியது தான். சுவையான வத்த குழம்பு ரெடி.